அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல கடகராசிக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன் எப்படி இருக்கும், என்ன மாதிரி நன்மைகள் நடக்கும், என்ன மாதிரி மாற்றங்கள் நடக்கும்ன்றத பார்க்க போறோம். கடகராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பகவான் உங்க ராசிக்கு எங்க இருக்க போறார், என்ன பண்ண போறார், என்ன பலனை செய்ய போறாருன்றதையும் சேர்த்தே பார்த்துடலாங்க. கடகராசி கடகராசிக்கு சனி வந்து அவயோக கிரகம். உங்க ராசிக்கு அவயோகர்னு சொல்லுவோம். உங்க ராசிக்கு ஆகாத கிரகம். அவர் பேசிக்கா வக்ரம் ஆனது ரொம்ப நல்லது. எப்பவுமே அவரு உங்க ராசிக்கு வக்ரம் ஆவறது ரொம்ப யோகத்தை செய்வாரு, ரொம்ப நற்பலன் ஏற்படும். ஆனா இந்த டைம் வக்ரம் ஆனார் பாத்தீங்களா, அது உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமற்ற ஒரு அமைப்பா மாறிடுச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி சனி பகவான் வக்ரமானார். இந்த மாசம் நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி தான் சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். சரிங்களா? ஒரு நாலரை மாசம் சனி பகவான் வக்ரகதியில இருந்தார். பேசிக்கா கடகராசிக்கு அவர் வக்ரம் ஆவறது நல்லது. ஆனா இந்த வாட்டி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நாலரை மாசம் வக்ரமானது நிறைய பேரு கடகராசி அன்பர்களை ரொம்ப கஷ்டப்படுத்திருச்சு. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசம் தான் உங்களுக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சுது. அஷ்டமத்து சனி முடிஞ்சு நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவரி ஆகி வெளியே வரும்போது திருப்பி இந்த சனி பகவான் உங்க ராசிக்கு அப்படியே ரிவர்ஸ்ல வந்து திருப்பி அந்த அஷ்டமத்த சனிய அப்படியே கண்டினியூ பண்ண மாதிரி ஆயிப்போச்சு. நிறைய பேருக்கு ஐயா எனக்கு இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனை, எனக்கு இன்னும் எந்த பிரச்சனை முடிஞ்சா மாதிரியே தெரியல, ஏகப்பட்ட கஷ்டத்துல இருக்கேன், வேலை இல்லாம இருக்கேன், தொழில் இல்லாம இருக்கேன், குடும்ப பிரச்சனையில இருக்கேன், பணம் இல்லாம இருக்கேன், ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன், வெளிநாட்டுல மாட்டின்னு இருக்கேன், எத்தனையோ பேரு இன்னும் எனக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சா மாதிரியே இல்ல, திருக்கணிதத்தின் முறை பிரகாரம் அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சுன்னு சொன்னீங்க, ஆனா எனக்கு முடிஞ்சா மாதிரியே இல்ல, ஏன்னு கேக்குறீங்க. அதுக்கு தான் அதுக்கு தான் பதில். எல்லாருக்கும் இந்த டைம்ல ஒரு டவுட் வரும், ஒருவேளை வாக்கியம் பஞ்சாங்கம் தான் கரெக்டான பஞ்சாங்கம் போல அப்படின்லாம் டவுட் வரும். ஜோதிடத்துல எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா வானத்துல கிரகங்கள் ஒரு ஒரு திசையில சுத்தின்னு இருக்காங்க. இறைவன் ஏகப்பட்ட வேலையை பண்ணின்னு இருக்காங்க. கரண்ட் பீரியட்லயும் அவரால சில மாற்றங்கள் நடக்குது. வானத்துல இவங்க இவங்க ஒரு ஒரு இதுல சுத்தின்னு இருக்காங்க. ஒரு ஒரு ராசிக்கு அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, குரு ஒரு பக்கம், சுக்கிரன் ஒரு பக்கம் போயின்னு இருக்காரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும். உங்களுக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சாலும் சனி பகவான் அதை தொடர்ந்து வக்ரமானதால முடிஞ்ச அஷ்டமத்து சனி திருப்பி அப்படியே வந்தா மாதிரி ஆயிப்போச்சு. அதனாலதான் ஏகப்பட்ட பேரு ஜூலை மாசத்துல இருந்து நவம்பர் மாசம் வரைக்கும் நீங்க படாத பாடு பட்டதுக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கு அதுதான் காரணம். புரியுதுங்களா? இப்போ அவரு உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. இந்த வக்ர நிவர்த்தி ஆவறது உங்களுக்கு மிகப்பெரிய பிளஸ். இப்பதான் உங்களுக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சா மாதிரியே இருக்கும். நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலதான் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்க போகுது, நிறைய மாற்றங்கள் நடக்க போகுது, வாழ்க்கையில நிறைய சேஞ்சஸ்.
கடகராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்தே கண்டக சனி போயின்னு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபது ஸ்டார்டிங்ல இருந்தே கண்டக சனி போயின்னு இருக்கு. அதை தொடர்ந்து அஷ்டமத்து சனி, அதை தொடர்ந்து சனி வக்ரம், எல்லாமே இப்பதான் முடிய போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து நீங்க மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போறீங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில பெரிய பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படும். வேலையில பெரிய பிரச்சனை, ரொம்ப ஸ்ட்ரெஸ், மேனேஜரால ரொம்ப ப்ராப்ளம், அவங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாம் அப்படியே பனி மாதிரி கரைஞ்சிடும். வெளிநாட்டுக்கு போகணும்னு ட்ரை பண்ணின்னு இருக்கிறவங்க வெளிநாட்டுக்கு போவீங்க. வெளிநாட்டுல இருந்து உள்நாட்டுக்கு வரணும்னு ட்ரை பண்ணின்னு இருக்கிறவங்க உள்நாட்டுக்கு வருவீங்க. வெளிநாட்டிலேயே வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் சம்பந்தமான மிகப்பெரிய மாற்றங்கள், மிகப்பெரிய முன்னேற்றங்கள், தொழில் பண்றவங்களும் சரி, பிசினஸ் பண்றவங்களும் சரி, வேலையில இருக்கிறவங்களுக்கும் சரி, மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய மாற்றங்கள். உங்களுக்கு ரொம்ப ஒரு ஒரு அஞ்சாறு வருஷம் ரொம்ப லோல் பட்டுட்டு, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு, ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்க போகுது. இன்னொன்னு ஒண்ணு சொல்லிடுறேன், எப்பவுமே சூரியன் வந்து ரொம்ப முக்கியம். சூரியன் வந்து வலுவா இருக்கும் போதுதான் கோவில்கள்ல எல்லாம் பூஜைகள் நடக்கும், விவசாயம் நடக்கும், வர்த்தகம் நடக்கும், வியாபாரம் நடக்கும், எல்லாமே அதான் நடக்கும். செப்டம்பர் மாசத்துக்கு மேல எல்லாத்தையுமே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க. செக் பண்ணி பாருங்க, கோவில்ல எல்லாம் பெரிய பெரிய ஈவெண்ட், எந்த ஈவெண்ட்டும் நடக்காது, ரைட்டுங்களா? எல்லாம் உற்சவம், தேரு கீரு எல்லாமே செப்டம்பருக்கு முன்னாடி நடந்துரும். வர்த்தகம், விவசாயம் அதுவும் நடந்துரும், ரைட்டுங்களா? இந்த ஏன்னா இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல சூரியன் வலு இழந்திருப்பார். சூரியன் வலு இழந்து இருந்தாலே உலக மக்கள்ல முக்காவாசி பேர் பாதிக்கப்படுவாங்க. அதனாலதான் வெள்ளம், புயல், மழை, காத்து, கார் முழுகிறது, வெள்ளம் வர்றது, வீட்டுக்குள்ள தண்ணி வர்றது, இந்த சம்பவம்லாம். சூரியன் யாருக்கெல்லாம் ஜாதகத்துல நல்லா வலுவான பொசிஷன்ல இருக்கிறாங்களோ அவங்க கோச்சாரத்துல, ரைட்டுங்களா, அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல அவர் வலு குறைந்து இருக்கும் போது நம்மளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ், சளி, இருமல், எனக்கும் ஒரு வாரம் ஜுரம், அந்த மாதிரி எல்லாம் வரும், ரைட்டுங்களா? சோ இந்த நவம்பர் மாசம் முடிஞ்ச பிறகு, அதுக்கப்புறம் அந்த டிசம்பர் மாசம் முடிஞ்ச பிறகு ஜனவரி மாசத்துல சூரியன் வலு பெறும் போது உங்களுக்கு ஏகப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும். அடுத்த வருஷம் வேலை விஷயத்துல வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, தொழிலு, தொழில நல்ல லாபம், தொழில நல்ல முன்னேற்றம், எல்லாத்துக்கும் மேல நிறைய கடகராசி அன்பர்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் ஏற்பட போகுது. சுப நிகழ்ச்சிகள் ஏற்பட போகுது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், குழந்தை இல்லாதவங்களுக்கு கல்யா இது குழந்தை, நிறைய மாற்றங்கள். புதுசா வந்து தொழில் பண்றவங்க, இது வரைக்கும் வேலைக்கே போல, படிச்சு முடிச்சுட்டு வேலை கிடைக்காம ட்ரை பண்ணின்னு இருக்கேன், அவங்களுக்கு வேலை, நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இவ்வளவு நாள் குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனை, கணவன் மனைவிக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, டைவர்ஸ் வரைக்கும் போய் நிக்குது. இதுக்கு மேல அது அப்படியே ரிவர்ஸ் ஆகும்.
டைவர்ஸே பண்ணிடலான்னு முடிவு பண்ண எத்தனையோ கணவன் மனைவிகள் இதற்கு மேல அந்த அது வேணாம், அது தப்பு, அது வே அது நம் நம்மளுக்கு நன்மையை செய்யாது, அது நம்மளுக்கு பிரச்சனையை தான் செய்யும்னு நீங்களே உங்க முடிவை மாத்திப்பீங்க. இதுக்கு மேல கோபம் குறையும், எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும். முக்கியமாக மருத்துவத்துல பெரிய பிரச்சனையில இருந்தவங்க கடந்த காலத்துல நிறைய பேரு உடம்பு சரியில்லாம இந்த வியாதி அந்த வியாதி, இந்த கட்டி அந்த கட்டி, ஏகப்பட்ட பேர் வந்து ஜாதகம் பார்த்தீங்க, ஏகப்பட்ட பேர் ரொம்ப அவஸ்தைப்பட்டீங்க. அது எல்லாம் சரியாயிடும். அதெல்லாம் மருத்துவத்துல முன்னேற்றம் ஏற்படும். கை உடைஞ்சது, கால் உடைஞ்சது, திருப்பி திருப்பி ஆப்ரேஷன் பண்ணாங்க, எத்தனையோ பேர், எத்தனையோ கஷ்டங்கள். இது எல்லாமே இந்த ஜனவரி மாசத்துல இருந்து எல்லாமே படிப்படிப்படியா மாறும். சனி வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போறார், ரைட்டுங்களா? சனி வந்து பாக்கியஸ்தானத்துக்கு போறார், மிகப்பெரிய நன்மையை செய்வார், ப்ராப்பர்ட்டி வாங்க வைப்பார். உங்களுக்கு ஜாதகம் நன்றாக இருந்தால், உங்களுக்கு தசாபுக்தி நன்றாக இருந்தால் அடுத்த வருஷம் பெரிய பணம் சம்பாதிப்பீங்க, வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, பிளாட் வாங்குவீங்க, ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கும். ஜாதகமே நல்லா இல்லைன்னா கூட அடுத்த வருஷம் கெடுதல் நடக்காது. மோசமான தசாபுக்தி நடக்குது, வீட்டுல ரெண்டு பேருக்கு ஏழரை சனி அஷ்டமத்து சனி நடக்குது, அவங்களுக்கு மட்டும்தான் எந்த மாற்றமும் ஏற்படாது. அதையும் சொல்லிடுறேன். நீங்க வந்து குடும்ப தலைவர், ரெண்டு பசங்களுக்கு ஏழரை சனி நடக்குது, இல்ல அஷ்டமத்து சனி நடக்குது, இல்ல மனைவிக்கும் ஒரு குழந்தைக்கும் ஏழரை சனி நடக்குது, அஷ்டமத்து சனி நடக்குது, நீ உங்களுக்கு தான் கொஞ்சம் ப்ராப்ளம். மத்தபடி இந்த சிங்கிளா இருக்கிறவங்க பசங்க, கல்யாண வயசுல இருக்கிற பசங்க, படிச்சு முடிச்சுட்டு வெளில வந்த பசங்க, வீட்டுல ஏழரை சனி அஷ்டமத்து சனி எல்லாம் எதுவுமே இல்லப்பா, ரொம்ப அடுத்த வருஷம்லாம் மிகப்பெரிய யோகமா இருக்கும். ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, பைக் வாங்கக்கூடிய அமைப்பு, கார் வாங்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இருக்கும். ரிஸ்க் எடுத்து லோன் வாங்கலாம், இஎம்ஐ வாங்கலாம். இந்த மாதிரி விஷயத்த லோன் வாங்கும் போது இஎம்ஐ வாங்கும் போது ஜாதகம் நல்லா இருக்குதான்னு பக்கத்துல இருக்கிற ஜோசியரை செக் பண்ணிட்டு பாத்துக்கோங்க, ரைட்டா? இதெல்லாம் பொது பலன் தான். இந்த உலகத்துல இருக்கிற எழுபது கோடி கடகராசிக்கும் சொல்லக்கூடிய பலன். இந்த எழுபது கோடி கடகராசியில ஏகப்பட்ட பேர் தொழிலதிபரா இருப்பாங்க, ஏகப்பட்ட பேர் அரசியல்வாதிகா இருப்பாங்க, ஏகப்பட்ட பேரு காசே இல்லாதவங்க கஷ்டப்படுறவங்களும் இருப்பாங்க. உங்க ஜாதகத்துக்கு ஏத்த மாதிரி தான் பலன் நடக்கும், ரைட்டுங்களா? உங்களுக்கு ஜாதகம் வலுவா இருக்குது, தசாபுக்தி வலுவா இருக்குதுன்னா அடுத்த வருஷம் உங்களை கையில பிடிக்க முடியாது. ஏன்னா ஒரு ஆறு வருஷம் கழிச்சு உங்களுக்கு நல்ல நேரம் வரப்போகுது, ரைட்டுங்களா? இது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். சில விஷயத்துல வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். என்னன்னா, கடந்த காலத்துல உங்களுக்கு ஏதாவது கோர்ட்டு கேஸ் எல்லாம் இருந்ததுன்னா அது கொஞ்சம் தாமதமாகும், ரைட்டுங்களா? அது ஒண்ணு. இன்னொன்னு, பெரிய டிரான்சாக்ஷன் பண்றதுக்கு நீங்க ட்ரை பண்ணின்னு இருந்தீங்கன்னா அடுத்த ஜூன் மாசத்துக்கு மேலதான் நடக்கும். ஒரு நிலத்தை விற்கணும்னு ட்ரை பண்ணின்னு இருக்கேன், ஒரு பெரிய அமௌண்ட்டுக்காக வெயிட் பண்ணின்னு இருக்கேன், ஒருத்தர்கிட்ட கடன் கொடுத்தேன், ஆனா அது வந்து தரன் தரன் சொல்லின்னு இருக்கிறாருன்னா ஒரு பெரிய அமௌண்ட் வரணும். சில பேருக்கு பத்து லட்சம் பெரிய அமௌண்ட்டா இருக்கலாம், சில பேருக்கு ரெண்டு லட்சம் பெரிய அமௌண்ட்டா இருக்கலாம், சில பேருக்கு பத்து கோடி பெரிய அமௌண்ட்டா இருக்கலாம். அவங்கவுங்களுக்கு அவங்களுடைய ஜாதகத்தோடைய வலுவுக்கு ஏத்த மாதிரி அவங்கவுங்க எவ்வளவு கடனை வெளியே கொடுத்தாங்க, என்ன குடுக்கல் வாங்கல் பண்ணாங்களோ அந்த பெரிய தொகை அடுத்த ஜூன் மாசத்துக்கு மேலதான் வரும்.
இதெல்லாம் மத்த கோச்சார நிலைமைகளை வச்சு நான் பார்த்து சொல்றேன், ரைட்டுங்களா? அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் பிறந்த உடனே பெரிய மாற்றங்கள் வரும். ஆனால் சில பேருக்கு அது கொஞ்சம் தாமதமாகும். அந்த வெற்றி, அந்த அதாவது அத்தியாவசியமான விஷயம் எல்லாமே நடந்துரும். வேலை கிடைச்சிடுறது, பிசினஸ்ல மாற்றம் ஏற்படுவது, பிசினஸ்ல லாபம் வர்றது, இந்த மாதிரி அத்தியாவசியம் கல்யாணம் ஆவறது, இதெல்லாம் நடந்துரும். ஆனா ஒரு பெரிய வெற்றியை எதிர்நோக்கி இருக்கிறீங்க, ஒரு பெரிய லாபத்தை எதிர்நோக்கி இருக்கிறீங்க, அதுக்கு உங்களுக்கு ஜூன் மாசம் ஆகும். ஒரு பெரிய சாதனைக்காக வெயிட் பண்ணின்னு இருக்கீங்க, ஒரு பெரிய பிசினஸ்குள்ள இறங்குறதுக்கு பார்த்துன்னு இருக்கீங்க, ஒரு பெரிய டிரான்சாக்ஷன் பண்ணணும்னு பார்த்துன்னு இருக்கீங்க, அதெல்லாம் வந்து அடுத்த ஜூன் மாசத்துக்கு மேலதான் ஆகும். அதெல்லாம் கோச்சார நிலைமை உங்களுக்கு கொஞ்சம் தாமதப்படுத்தும். ஆல்ரெடி ஏதாவது கோர்ட்டு கேஸ்ல மாட்டின்னு இருக்கீங்க, ஏதாவது கோர்ட்டு கேஸ் போயின்னு இருக்குதுன்னா அடுத்த வருஷம் ஜூன் மாசத்துக்கு மேலதான் அதெல்லாம் உங்களுக்கு சாதகமா வரும். என்ன ஒண்ணு, ஜனவரி மாசத்துல இருந்தே அதெல்லாம் உங்க உங்க சைடா திரும்பிடும், உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்புல திரும்பிடும், சரிங்களா? சோ ஆக மொத்தம் கடகராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப அற்புதமா இருக்கு. இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆனது உங்களுக்கு மிகப்பெரிய ரிலீஃப். இப்பதான் உங்களுக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சா மாதிரி. இதை நான் வந்து ஜனவரி மாசமே வந்து சொல்லலாம், பட் அதெல்லாம் புரியாது, ரைட்டுங்களா? அஷ்டமத்து சனி முடிஞ்சு ஆஹ் இது இவர் ஏதோ வக்ரம்ன்றாரு, வக்ரம் முடிஞ்சாதான் அஷ்டமத்து சனி முடியும்னு சொல்றாருன்னா புரியாது உங்களுக்கு. ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு, அந்த பிளான்ட் எல்லா ராசியை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு, எல்லா ராசியை நீங்க ஃபாலோ பண்றவங்களுக்கு புரியும். ஆனா ஒண்ணுமே ஜோதிடம் தெரியாது, அஷ்டமத்து சனி முடிஞ்சு அது வக்ரம் முடிஞ்சாதான் முடியும்னு சொன்னாலும் புரியாது நிறைய பேருக்கு. அதுக்காக தான், ரைட்டுங்களா? சோ இந்த வக்ர சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன் முடிஞ்ச பிறகு கடகராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் நல்லா வந்து சூப்பரா இருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.